கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 9வது அதிகாரம் 10வது வசனத்தில் இரண்டும் ஒத்துப்போக வேண்டும் என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்பொழுது தேவனுடைய விரலினால் எழுதியிருந்த இரண்டு கற்பலகைகளை கர்த்தர் என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தார். சபை கூடியிருந்த நாளில் கர்த்தர் மலையிலே அக்னியின் நடுவிலிருந்து உங்களுடனே பேசின வார்த்தைகளின்படியே அவைகளில் எழுதியிருந்தது. அக்னி நடுவே தேவன் பேசின வார்த்தைகளின்படியே அந்த கற்பலகைகளிலும் எழுதியிருந்தது. பாருங்கள், மோசே மலை உச்சியின் காதில் கேட்ட வார்த்தையையும் கற்பலகைகளில் கண்ட வசனமும் ஒன்றை ஒன்று ஒத்து இருந்தது. அதுதான் நம்பப்படத்தக்க தேவனுடைய சத்தம். தேவனுடைய உரைக்கப்படும் வார்த்தை என்றென்றைக்குமே எழுதப்படும் வார்த்தைக்கு விரோதமாய் இருக்கவே இருக்காது. ஒன்று தேவனால் உரைக்கப்பட்ட வார்த்தை என்றால் அது தேவனால் எழுதப்பட்ட வார்த்தையில் கட்டாயம் இருக்கும். எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தைக்கு முரணான இருக்கும் எந்த வெளிப்பாடுகளும் தரிசனங்களும் சொப்பனங்களும் வார்த்தை திராவக சோதனைக்குள் கடந்து வர வேண்டும். சங்கீதம் 12:6 கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கோப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது. உங்கள் வார்த்தை தேவனுடைய வார்த்தை என்றால் அது மண் குகை போன்ற தேவனுடைய வார்த்தை என்னும் வேதாகமத்தின் வழியாய் புடமிடப்பட வேண்டும். இதைதான் சாலமோன், தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான் என்றார். தீர்க்க தரிசனத்தையும் வேத வார்த்தையையும் இணைத்து பேசுகிறார். அதாவது உரைக்கப்பட்ட வார்த்தையையும் எழுதப்பட்ட வார்த்தையையும் இணைத்து பேசுகிறார். இதைதான் பவுல், ஒருவனும் தன்னை தீர்க்கதரிசி என்றாவது ஆவியை பெற்றவன் என்றாவது எண்ணினால் நான் உங்களுக்கு எழுதுகிறவைகள் கர்த்தருடைய கற்பனைகள் என்று அவன் ஒத்துக்கொள்ள கடவன். பாருங்கள், வேதத்திற்கு ஒத்து வராத எந்த வெளிப்பாடும் சற்று தள்ளி நின்று கவனிக்க வேண்டியதே. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.